ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு வந்து சத்து மாவு செய்யணும் ரொம்ப நாளாக வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதாவது எனக்கு டைம் கிடைக்கல செய்யறதுக்கு. ஸோ இன்றைக்கி தான் பர்ஃபெக்டாக டைம் கிடச்சி, அதனால் செய்யலான்ட்டு வீட்டில் இருக்க 10 பொருள் வந்து எடுத்து வச்சுட்டு அதில் தான் நான் செய்கிறேன். 10 பொருள் இருந்தால் போதுங்க, குழந்தைக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு நமக்கு சத்து மாவு நம்ம கிடச்சிரும். என்னென்னா வேர்க்கடலை நான் கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவில் வந்து துவரம் பருப்பு, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பாசி பருப்பு இருக்குல்ல, உடச்ச பாசி பருப்பு, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் முந்திரி, பாதாம் முந்திரியும் வந்து பாதாம் முந்திரி வேர்க்கடலை 3 வந்து ஒரு அளவில் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து இருக்குல்ல, அது வந்து நான் என்னென்னா தோல் நல்லா ஊற வச்சு தோல் அலசி எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க பருப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எந்த அரிசியும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டுக்கு போடுற அரிசியை நான் எடுத்துக்கிட்டேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி சொல்லியிருந்தேன்ல, முந்திரியும் பாதாம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பாதாம் வந்து முந்திரி அதிகமாக போட்டால் ஏதாச்சும் எஃபெக்ட் ஆகுமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் மட்டும் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு ஆரி ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் வந்து ஒன்று தான் போடுவேன். இதுக்கு மணமாக இருக்கிறதுக்கு வந்து ஏலக்காய் வந்து 3-4 எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து 10 பொருள் இருக்குது, அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இதை என்ன பண்ணணும்னா இதை ஒவ்வொன்றும் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணால் ஏன்னா பருப்பு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மண் இருக்கும். ஸோ வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தி தான். ஸோ நான் என்ன பண்ணேன், எல்லாமே வந்து ஒவ்வொரு கப்பில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பண்ண பருப்பெல்லாம் வந்து நல்லா வந்து காற்றுல வந்து உலர விடணும். அதான் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் கிட்டத்தட்ட 1 ஹவர் 1.5 ஹவர்ஸ் வந்து அந்த பருப்பு வந்து நல்லா வந்து ஈரம் பதமெல்லாம் போய் கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரையாக இருக்கணும். நம்ம வந்து ஃபேன் காற்றுலையோ இல்லை வந்து வெயிலையோ காய வைக்கிறது இல்லாமல் சும்மா நம்ம நிழல்லையே வந்து நம்ம காய வச்சோம்னா அது நல்லா உணர்ந்துடும். அதுக்கப்புறம் அது உணர்ந்ததை பருப்பு வந்து ஒவ்வொரு பருப்பும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும்ல. ஸோ எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா போட்டு வறுத்தோம்னா பெரிய பருப்பு வந்து லேட்டாக வறுக்கும், சின்ன பருப்பெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து ஸோ என்னென்னா தீஞ்சிடும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு பருப்பும் நான் வந்து தனித்தனியாக வறுத்துக்கிட்டேன். பாசி பருப்பு, அப்புறம் பச்சை பயிறு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, நம்ம என்னென்ன தானியங்களை எடுத்து வச்சோமோ ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து மீடியம் சைஸில் வச்சு மீடியம் வந்து சிம்மில் தான் நான் வச்சுருந்தேன் அடுப்பு. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு பருப்பாக மொல்ல மொல்லமாக அப்படியே வறுத்து எடுத்துக்கிட்டேன். எடுத்த பருப்பெல்லாம் வந்து என்னென்னா நல்லா வந்து அந்த ஹீட் இருக்கும்ல, ஸோ அந்த ஹீட்டெல்லாம் வந்து ஆறுறதுக்கு ஒரு தட்டில் வச்சுட்டு ஸோ எல்லாம் வறுத்த பருப்பெல்லாம் எடுத்து அதில் போட்டு நல்லா ஃபேன் போட்டு நல்லா வந்து அந்த ஹீட்டை கம்மி பண்ணிவிட்டேன். ஸோ நல்லா வந்து ஹீட்டில் வந்து அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறம் ஸோ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து சாஃப்டாக எடுத்துக்கிட்டேன். அதாவது ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் நம்ம பதமாக கூழுக்கு என்ன பண்ணுவோமோ அந்த பதத்தில் வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து வேர்க்கடலை, இது 3 ஒட்டுக்கா வச்சுட்டேன். ஏன்னா பருப்புங்கும்போது அதில் கொஞ்சம் பெரிய பருப்பு அரையும் போது கொஞ்சம் லேட்டாகும். ஸோ அதை மூணையும் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்க பருப்பெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு ஸோ அரைச்ச மாவு வந்து நான் சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஏன்னா சலிக்கும் போது அதோட பருப்போட பிதிரெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இதாகிடும். அதுக்கப்புறம் அதுலேயும் கொஞ்சம் மாவில் இருக்கும். ஸோ அதை மறுபடியும் வந்து நான் அரைச்சி மறுபடியும் சலிச்சு எடுத்துட்டேன். அதை வந்து நல்லா கூலாக ரெடி பண்ணிவிட்டு, அது பார்த்தீங்கன்னா கூழ் ரெடி பண்ணும்போது என்ன ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருந்துச்சு. அரைக்கும் போதே அந்த மிக்சிலேருந்து ஜாரில் சூப்பர் ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஸோ அப்படியே கூழ் ரெடி பண்ணி பாப்பாவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சூப்பரான சத்துமாவு பாப்பாவுக்கு. பாப்பா செய்யும் போதே பார்த்துக்கிட்டே இருந்தா. ஸோ அவங்களும் கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சோன்னே அவங்களும் கொஞ்சம் பசியாக இருந்ததுனால அவங்க இது வந்து அவங்களுக்கு அப்படியே வந்து ஆற விட்டு அந்த சத்து மாவுலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாப்பா கொடுத்தேன். நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன் அரைக்கும் போது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.